இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வாழைக்காய் தான், சிம்பிள் வாழைக்காய் செம்மையாக ஃப்ரை பண்ணலாம் வாங்க. ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି କଞ୍ଚା କଦଳୀ ନା ତାମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲରେ କେମିତି ଫ୍ରାଏ କରିବା ଆମେ ଦେଖିବ। ସେ ଚୋପା କାଢ଼ିକି ଏମିତି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। କଞ୍ଚା କଦଳୀ ଆମେ ସକାଳ କରିବା ତ ନାଇଟ୍ କଟ୍ କରିକି ଲୁଣ ପକେଇକି ସେ ପାଣିରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେବ ନାହିଁ। ସକାଳୁ ସକାଳୁ କାଢ଼ିକି ଆମେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। இன்கேஸ் நீங்கள் காலையில் வாழைக்காய் ஃப்ரை பண்ணி லஞ்ச் பேக் பண்ண போகிறீங்கன்னா நைட்டே கட் பண்ணிவிட்டு உப்பு தண்ணியில் கொஞ்ச நேரம் டிப் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னாவே காலையில் எடுத்து யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். நான் இதில் வந்து கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணேன், அந்த ஃப்ரைங் பேன்லேயே தான் இதை பண்ண வாழைக்காவும் ஃப்ரை பண்ண போகிறேன். ଆଉ ଏ ଭିତରେ ବାଇଗଣ ଫ୍ରାଏ କରିଥିଲା ଗୋଲ ଗୋଲ କରିକି। ସେମ୍ ଜାଗାରେ ମୁଁ କଞ୍ଚା କଦଳୀ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ, ସିମ୍ପଲ୍, ଜଲ୍ଦି ହେଇଯିବ। ଟିକେ ସୋରିଷ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ମଷ୍ଟର୍ଡ଼ ଅଏଲ୍ରେ ୟୁଜ୍ କରୁଛି, ବଢ଼ିଆ ଅଛି। ବିରି ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବୁଟ ଡାଲି ଟିକେ ଏସବୁ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। நான் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறைய போடணும். கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டோம்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் நம்ம வாழைக்காய் சாப்பிடும் போது அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயத்தை வந்து கொஞ்சமாக அந்த சென்டர் சென்டராக மட்டும் கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணல. வாழைக்காவும் சின்ன வெங்காயமும் வந்து சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் நம்ம கட் பண்ணுவோம். இந்த மாதிரியும் செஞ்சு நல்லாயிருக்கும். ଛୋଟ ପିଆଜ ନା ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଛୋଟ ପିଆଜ ସେ କଞ୍ଚା କଦଳୀ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। କଡ଼ିପତା ଟିକେ ଫ୍ରେଶ୍ କଡ଼ିପତା ବେଶୀ ପକେଇବ ତ କଞ୍ଚା କଦଳୀର ସ୍ମେଲ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଗାର୍ଲିକ୍ ନା ତିନିଟା ଗାର୍ଲିକ୍ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତେଲରେ கொஞ்சமாக பூண்டும் இடித்து போட்டுக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே இந்த வாசனையோடு சேர்த்து வாழைக்காய் நம்ம சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். பசங்களுக்கு வந்து லெமன் ரைஸ் செஞ்சுட்டு சைட் டிஷ் இதை பண்ணி கொடுத்தோம்னா, உருளைக்கிழங்கு ஒரு நாள் பண்ணும்போது வாழைக்காவும் இதே மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போடுறேன். இஞ்சி பூண்டு போடாமையும் விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழைக்காய் கட் பண்ணி வச்சதை தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுட்டு உப்பு கொஞ்சம் கரெக்டாக போட்டுட்டு கொஞ்ச நேரம் கவர் பண்ணி வைக்க வேணாம், சிம்மில் வச்சாவே வாழைக்காய் வெந்துடும். ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ପକେଇକି କଦଳୀ ସବ କଟ୍ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ପାଣି ସବ କାଢ଼ିକି ଏ ଭିତରେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ କଭର କରିକି ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏମିତି ଖୋଲିକି ସିମ୍ରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ବି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସିଝେଇଦେବ। ଆଳୁ ଟାଇପ୍ର ରହିବ, ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଏଇଟା ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ଲେମନ୍ ରାଇସ୍ ନାଇଁ ତ ଦହି ଭାତ ସାଙ୍ଗରେ ସାଇଡ୍ ଡିଶ୍ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ଭେଜିଟେବଲ୍ ନା ତାମିଲନାଡ଼ୁର କଞ୍ଚା କଦଳୀକି ନା வாழைக்காய் କହିବ, କଦଳୀକି வாழைப்பழம் କହିବ। ପழம் ମିନ୍ସ ଫ୍ରୁଟ୍ସ, ସେଇଟା ସେମିତି କହିବ।
କାଇ ମିନ୍ସ ଆମ କଦଳୀ, କଞ୍ଚା କଦଳୀକି ସବୁ ପାଚିଲା ନାଇଁ ନା, ସେମିତି ଭେଜିଟେବଲ୍ ନା କାଇ କହିବ। ହଳଦୀ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு உப்பு கரெக்டாக போட்டுட்டு, உப்பு கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக போட்டோம்னா தான் இதில் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம காய் வந்து வேக வைக்கல, இப்போ தான் வேக வைக்கிறோம். அதனால உப்பு கரெக்டாக இறங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சோம்னாவே வெந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிள் தான், சீக்கிரமாக பண்ணிடலாம். எப்போவாவது கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா இல்லை சீக்கிரமாக பண்ணோன்னா இந்த வெஜிடபிளெல்லாம் பண்ணோம்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும் வேலை. வாழைக்காயெல்லாம் நல்லா வெந்துச்சு மஞ்சத்தூள் போட்டு. இதுக்கப்புறம் வந்து சாம்பார் பவுட்ரு இன்கேஸ் உங்ககிட்ட இருந்தீங்களன்னா யூஸ் பண்ணலாம். இட்லி பொடி லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து மிக்சட் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் இட்லி பொடி போட்டுட்டு எள்ளு பொடி இருந்து போட்டனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଜି ଏ ବୋଲ ସିଝିଗଲା ନା, ଏ ଟାଇମ୍ରେ ନା ସାମ୍ବାର ପାଉଡର ଆପଣ ପାଖରେ ରହିବ ସେଇଟା ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ନାଇଁ ତ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଆଉ ରୁଚି ଭେଜିଟେବୁଲ୍ ସବଜି ମସଲା ଅଛି ନା, ସେଇଟା ବି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଲାଷ୍ଟ ନା ଟିକେ ବାଦାମ ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡର କରିକି ପକେଇବା ଟାଇପ୍ରେ ଆଉ ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୋତେ କେବେ ଟାଇମ୍ ମିଳୁଛି ନା ସେଇ ଟାଇମ୍ରେ ବାଦାମ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ସେମିତି ପାଉଡର କରିକି ରଖୁଛି। ଏବେ ପକେଇବ ନା ଏଇଟା ନା ଆମେ ଇଡଲି ପୋଡ଼ି କହିବ ତାମିଲନାଡ଼ୁରେ, ସେଇଟା ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ଆସିବ। ସେଇଟା ପକେଇକି ଲାଷ୍ଟରେ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ଆସିଯିବ। ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଇଙ୍ଗ ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக பெருங்காயம் பொடி போட்டுட்டு இட்லி பொடி போட்டுட்டு அப்படியே ஃப்ரை பண்ணாவே கிறிஸ்பியாக ஆகிடும். பசங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த சாப்பாடு வந்து தயிர் சாப்பாடு கூட நல்ல ஒரு காம்பினேஷன். சடன்லி பண்ணோன்னா ஏதாவது ஒரு வெஜிடபிள் வந்து பசங்களுக்கு காலையில் பண்ணி கொடுக்கணுன்னா சீக்கிரமாக குயிக்காக பிரேக்ஃபாஸ்ட்க்கு லஞ்ச் பண்ணுறது தான் நான் காலையில் பண்ணுறது தான் அப்டேட் பண்ணுறேன் மேக்ஸிமம். என்னால் சீக்கிரமாக எது எது பண்ண முடியுமோ அந்த வெஜிடபிள் தான் சூஸ் பண்ணி பண்ணுவேன். ஏன்னா காலையில் பசங்களுக்கு ஸ்கூல் போகும்போது அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணும்போது அப்போ போயிட்டு நம்ம தனியாக வேறு ரொம்ப பண்ணின்னு இருக்கிற வேலையெல்லாம் பண்ணின்னு இருந்தோம்னா அதெல்லாம் சரியாக இருக்காது. அதனால நைட்டே நான் கட் பண்ணி வச்சுடுவேன். காலையில் எழுந்தோடனே சைடில் வந்து கர்ட் ரைஸ் பண்ணிவிட்டு அது கூட காம்பினேஷன் வந்து இதை கொடுத்தோம்னா பசங்க ரொம்ப சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ଆଉ ସକାଳେ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ନାଇଟ୍ ଭେଜିଟେବଲ୍ କଟ୍ କରିକି ରଖିକି ସକାଳୁ ସକାଳୁ ଆମ ଭର୍ତ୍ତ କରିବ, ସାଇଡ଼୍ରେ ଦହି ଭର୍ତ୍ତ ନାଇଁ ତ ଲେମନ୍ ରାଇସ୍ ରସମ ବି କରିକି ପ୍ଲେନ୍ ଡାଲି ସାଙ୍ଗରେ ବି ଏଇଟା କରିକି ଦେବ ତ କରେକ୍ଟ ରହିବ। ଆଉ ଜଲ୍ଦି କରିବା ପାଇଁ ଦରକାର, ପିଲାମାନଙ୍କୁ ଟେଷ୍ଟି ବି ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ସିଝିଗଲା, ରେଡ଼ି ହେଇଗଲା। ଲାଷ୍ଟରେ ନା ଟିକେ ବାଦାମ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛେ ନା, ଟିକେ ପାଉଡର କରିକି ସେଇଟା ପକେଇକି ଆଉ ପିଲାମାନଙ୍କୁ ସର୍ଭ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବଢ଼ିଆ ଗୋଟେ କଞ୍ଚା କଦଳୀ ଫ୍ରାଏ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। உங்களுக்கு என்னோட குக்கிங் ஸ்டைல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிளான ஃபீட்பேக்காக வெயிட் பண்ணுறேன். இதில் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணுமா, இல்லை வேறு ஏதாவது மசாலா மிக்ஸ் பண்ணுமான்னு சொல்லி.